சிவாய நம. ஓம் நம சிவாய. அண்ணாமலைக்கு அரோகரா. மிக பழமையான சித்தர் ஆலயம், ஜீவசமாதி. கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் மிக பழமையான ஜீவசமாதி. ரொம்ப நாளாக பழுதடைஞ்சிருந்திருக்கு. இது ரெடி ஆகிட்டுருக்கு. சிவஜடா சேவை அறக்கட்டளை மூலமாகவும் ஐயா இன்னொரு ஐயா மூலியமாகவும் இன்று உழவார பணியும் நடந்துகிட்ருக்கு. கூடிய விரைவில் நன்னீராட்டு விழாவும் நடைபெற உள்ளது. சிவாய நம. ரொம்ப அந்த காலத்து பழங்கால ஜீவசமாதி ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி மலை. இது எங்கே அப்படின்னு பார்த்தாலும் நான் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ அட்ரஸ் வந்து உங்களுக்கு நான் பதிவிடுறேன். சிவாய நம. பாருங்கள், மலை பிரதேசம் மாதிரி இருக்குது ஃபுல்லாகவே. சிவாய நம. கிட்டத்தட்ட இன்னும் கூடிய விரைவில் நன்னீராட்டு விழாவும் நடைபெற உள்ளது.
கேட் வெளியில போடும் வந்துட்டு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானே போற்றி போற்றி போற்றி. நம சிவாய.
தூக்கத்துக்கே சத்து இல்ல.
ஓம் நம சிவாய. ஹரஹர சம்போ மகாதேவனே போற்றி. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானே போற்றி போற்றி. நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹரஹர சம்போ மகாதேவனே போற்றி. ஓம் சிவாய நம. ஓம்.
ஒன்பதாவது மூணாவது.
ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானே போற்றி போற்றி. நம சிவாய. கிட்டத்தட்ட பாருங்கள், ரொம்ப அந்த காலத்தில் இந்த மடம் மாதிரி கட்டி இங்கே வாழ்ந்துருந்துருக்காங்க. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துருக்குற சித்தர். சிவாய நம. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானே போற்றி போற்றி. நம சிவாய. ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம். ரொம்ப பழமையான மடம் அந்த காலத்தில் கட்டி கல்லாலே வருங்க. கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் இருக்குன்னு பாருங்கள் அந்த கல்லுடைய அமைப்புலாம். சிவாய நம, ஓம் நம சிவாய. அந்த விளக்கு எரியிற இடத்துல வந்து தான் நடராஜ பெருமான் வைத்து வழிபட்டிருக்கிறாங்க. அந்த பாருங்கள், அந்த விளக்கு பாருங்கள், நம்ம பேசும்போது அது எப்படி பேசுது பாருங்கள் தூரத்தில் இருந்து. ஓம் நம சிவாய. அரகர சம்போ மகாதேவனை போற்றி போற்றி நமச்சிவாய. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இப்போ இந்த வீடியோஸ்லையும் பாருங்கள். அங்கே விளக்கு எரிஞ்சிட்ருக்கு அந்த இடத்துல இருந்து. அந்த விளக்குடைய ஜோதி எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய. இந்த மடத்துலேருந்து தான் இங்கே ஜீவசமாதி வணங்கியிருந்துருக்கிறாங்க. கோவில் வெளியே இங்கே வீடு, இந்த வீட்டுக்குள்ளேருந்தே இங்கே சாமியை கும்பிட்டு ஐயாவை சித்தரை வணங்கியிருக்காங்க. அப்போவே இந்த சித்தர் ஜீவசமாதி இருந்திருக்கு. ஆமாம், எவ்வளோ காடாக இருந்தது, ஓரளவுக்கு கிளியர் பண்ணி இன்றைக்கி இந்த ஜீவசமாதி ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கூடிய விரைவில் ஒரு 2 மாதங்களுக்கு அப்புறம் நன்னீராட்டு விழாவும் நடைபெற உள்ளது. சிவாய நம. அடியார் பெருமக்கள், சித்தர் பெருமக்கள் வந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம, ஓம் நம சிவாய. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் வட்டம் பெருமுக்குள் என்ற கிராமத்தில் இந்த மலை ஓரமாக இங்கே வந்து பழமையான சிவன் கோவில் மலை மேலே இருக்குது. அந்த மலைக்கும் கீழே இருக்குது சித்தர் பழமையான ஜீவ சமாதி. சிவாய நம, ஓம் நம சிவாய. அண்ணாமலைக்கு அரோகரா, ஓம் நம சிவாய. சித்தர் பெருமானே போற்றி, பாலாம்பிகை தாயே போற்றி போற்றி, நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த இடம் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு தூணிலையும் பார்த்தீங்கன்னா சாமி தெரியும் பாருங்கள். அந்த தூணில் ஒவ்வொரு தூணுலேயும் சாமியை தெரிய வச்சிருக்கிறாங்க. சிவாய நம, ஓம் நம சிவாய. ஓம் சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய.
சுபாஷ் தூக்குடா பாண்ட.
போற்றி.
அங்க மட்டும் வேலை இப்ப பண்றீங்க.
ஓம் சிவாய நம நமச்சிவாய. ஓம்
நான் உங்களுக்கு சாமி எல்லாத்தையும் ரெடி பண்ணி. சுபாஷ், டேப் எடுத்துன்னு வாயா.
ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம. சிவாய நம.